பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி வணக்கம். என் உயிரினும் மேலான என் சமுதாய உறவுகளுக்கும் பிற சாதி நட்புகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சமூக நீதி சமூக நீதி நம்ம நிறைய இடத்துல தேடிக்கிட்டு இருக்கோம். இல்லாத இடத்துல சமூக நீதி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான சமூக நீதி வந்து இந்த தீபாவளி பண்டிகை தான். இது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுது. ஒரு நரகாசுரன்ற ஒருத்தன் இறப்புக்கு அன்று கொண்டாட ஆரம்பிச்சாங்கன்றாங்க. ஆனால் அது அப்படியே தொடர்ந்து கொண்டாடப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா, இந்தியாவில் இருக்க ஒரு கோடீஸ்வரனாக இருக்கட்டும், கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையாக இருக்கட்டும், கடைக்கோடி ஏழை வீட்டு பிள்ளையாக இருக்கட்டும், அந்த குடும்பமாக இருக்கட்டும், புத்தாடை உடுத்து அவர்கள் அவர்கள் என்ன சொல்றது, அவர்கள் அவர்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்றாப்புல வெடியாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அனைத்தையும் கொண்டாடி மகிழ்கின்ற ஒரு ஒரு சமதர்ம விழானா அது தீபாவளி தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் கூட இன்று கொண்டாட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தீபாவளி பண்டிகைக்கு ஒரு பவர் இருக்கு. அந்த தீபாவளி பண்டிகை வர வர்றதுக்கு முன்னாடியே இதை வர்றதை எதிர்பார்ப்பாங்க. போயிருச்சுன்னா ஏன் போயிருச்சுன்னு வருத்தப்படுற ஒரே பண்டிகை தீபாவளி மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறதுல சந்தோஷப்படுவோம். ஏன் ச சமூக நீதினு சொல்லி சொன்னா, ஆனால் இன்னைக்கு சமூக நீதியை நம்ம தேட வேண்டியதாக இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர்கள் மீதே ஒரு பிசிஆர் வழக்கு கொடுக்குற அவல நிலையில இருக்கு. இப்போ மேலூர்ல ஒரு கண்டன தம்பி ராம் பிரகாஷ் கொலைக்கு பேசின கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து தலைவர்கள் மேல பிசிஆர் போட்டிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு கொடுமையான சட்டங்கள்லாம் தவிர்க்கப்பட்டு ஒரு ச இப்ப தீபாவளியை கொண்டாடுவது போல் அனைத்து மக்களும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் இந்த மாதிரி வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வாழ்ற சூழ்நிலை வந்துருச்சு. வந்த பிறகும் இந்த ஏற்றத்தாழ்வான சட்டங்களை வைத்துக்கொண்டு அடக்குமுறைகள் செய்யாமல், அதாவது அட அடக்குமுறைன்றது சட்டத்தின் ரீதியாக ஒருத்தருக்கு சாதகமா, ஒரு ஒரு சமூகத்துக்கு சாதகமா பிற சமூகத்துக்கு அடக்குமுறையா இருக்கு. இதை இந்த தீபாவளியை சொல்லியே சொல்றேன், இதுபோல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு அனைவருக்கும் சமமான இந்த பிசிஆர் சட்டங்கள்லாம் நீக்கி அடுத்த தீபாவளிக்குள்ள, இது பெரிய போராட்டமா பிசிஆருக்கு எடுத்தா நாங்கள் பண்ணுவோம். அடுத்த தீபாவளிக்குள்ள அடுத்த தீபாவளி கொண்டாடும் போது இப்படி சட்டங்கள்லாம் இல்லாம உண்மையிலே ஒரு அனைவரும் கொண்டாடும் சமூக நீதி தீபாவளியா மாறணும்னு நான் இந்த தீபாவளியில கோரிக்கை வைச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.